பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
லக்ஷ்மி அம்மா, லக்ஷ்மி அம்மா,
அட நம்ம தரகரண்ணே, என்னண்ணே இந்த பக்கம் வந்திருக்க?
எல்லாம் சந்தோஷமான விஷயமா தான் அம்மா. அம்மா லக்ஷ்மி அம்மா எங்க?
அட தரகரே வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு?
ஐயோ லக்ஷ்மி அம்மா, எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான், அதை சொல்றதுக்காக தான் வந்தேன்.
அட என்னண்ணே, நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வந்ததுலேருந்து சந்தோஷமான விஷயம் சந்தோஷமான விஷயம் தானே சொல்றீங்களே தவிர என்னன்னு சொல்ல மாட்டீங்களே.
அடே இருங்கம்மா, சொல்றேன் சொல்றேன். லக்ஷ்மி அம்மாவே, உண்மையாவே நீங்களும் உங்க பொண்ணுங்களும் நல்லா புண்ணியம் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு.
என்ன சொல்றீங்க தரகரே, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஐயோ லக்ஷ்மிமா, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டோன்னே நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்கன்னு தெரியுமா? ஜானகி அம்மா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அவங்க சின்ன பேரனுக்கு உங்க பொண்ணு வைஷுவையும் அவங்க பெரிய பேரனுக்கு மித்ராவையும் பொண்ணு கேட்டாங்க.
தரகரே என்ன சொல்றீங்க?
அட ஆமாமா லட்சுமி, ஜானகி அம்மா அவங்க ரெண்டு பேரனுங்களுக்கும் உங்க ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதுக்கு பேரு தான் அதிர்ஷ்டம் கூரையை பொத்துக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்க. லட்சுமிமா, நீங்க கண்டிப்பா நிறைய புண்ணியம் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் உங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுது. நீங்க என்ன லட்சுமிமா சொல்றீங்க? அவங்க கிட்ட பேசி முடிச்சிடலாமா?
அட தரகரே, என்ன தரகரே இப்படி சொல்றீங்க? லட்சுமி என்ன இந்த சம்மந்தத்தை வேண்டாம்னு சொல்ல போறா? ஐயோ தரகரே, நீங்க சொன்ன மாதிரி அதிர்ஷ்ட லட்சுமிக்கு கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொட்டுது போல இருக்கு. அது சரி, நீங்க சொன்ன மாதிரி எங்க லட்சுமி நல்ல புண்ணியம் பண்ணிருக்கா, அதனாலதான் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கனவுல கூட நினைக்க முடியாத வாழ்க்கை அமைய போகுது.
லட்சுமிமா, என்னம்மா ஒரே யோசனையில இருக்கீங்க, என்னாச்சு?
எத்தா லட்சுமி, என்னத்தா யோசனையில இருக்க? எத்தா நீ தானே அடிக்கடி சொல்லுவ என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு. பார்த்தா நீ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நீ என்னடானா இப்படி யோசனையில நின்றுட்டு இருக்காவோ? என்ன சீதாக்கா, இவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்தை கேட்டு யாரா இருந்தாலும் சந்தோஷத்துல உறைஞ்சு போய் தானே நிற்பாங்க. அப்படிதான் நம்ம லட்சுமி அக்காவும் நிக்கிறாங்க.
என்ன லட்சுமிமா சந்தோஷத்துல புரஞ்சு போய் நின்னுட்டீங்களா என்ன? சரி லட்சுமிமா, அப்ப உங்ககிட்ட நான் சம்மதம்னு சொல்லிடவா? நல்ல நல்லா பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமா?
ஐயோ கொஞ்சம் இருங்க தரகரே.
ஏன் லட்சுமிமா என்னாச்சு?
இங்க பாருங்க தரகரே, நீங்க சொன்ன விஷயம் எனக்கு உண்மையாவே சந்தோஷமா தான் இருக்கு. எல்லா அம்மாக்களுமே அவங்க பொண்ணுங்களுக்கு நல்ல இடத்துல வாழ்க்கை அமையணும் தான் நினைப்பாங்க. ஆனா என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நீங்க சொன்ன மாதிரி ரொம்பவே நல்ல இடத்துல தான் வாழ்க்கை அமைய போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இதுல என்னோட சம்மதம் முக்கியம் இல்லை தரகரே, என் ரெண்டு பொண்ணுங்களோட சம்மதம் தான் இதுல முக்கியம். என் ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட கண்டிப்பா இந்த சம்மதத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் தரகரே. எத்தா லட்சுமி என்னத்தா பேசிட்டு இருக்காவோ? அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம்னு நான் சொல்லி தெரிய தேவையில்ல. அவங்களாவே ரெண்டு பொண்ணுங்களையும் பொண்ணு கேட்கும்போது என்னத்தா நீ இப்படி பேசிட்டு இருக்காவோ? இல்ல சீதாக்கா, இந்த விஷயத்துல ஏன் சம்மதத்தை விட என் ரெண்டு பொண்ணுங்களோட சம்மதமும் தான் எனக்கு முக்கியம். ஒரு பொண்ணு மனசை கஷ்டப்படுத்தி என்னால் கண்டிப்பா கல்யாணத்தை பண்ண முடியாது. அதனால என் ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்க்கா.
என்ன லட்சுமிமா இப்படி சொல்றீங்க?
இல்ல தரகரே, கல்யாணங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது கண்டிப்பா எல்லாரோட விருப்பத்தோடய நடந்தாதான் நல்லா இருக்கும். அதனால தான் தரகரே சொல்றேன். தரகரே, எனக்கு கொஞ்சம் மட்டும் டைம் கொடுங்க. நான் என் ரெண்டு பொண்ணோட விருப்பத்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்றேன்.
சரிம்மா லட்சுமி, நீ சொல்றதும் சரிதாம்மா. நீங்க உங்க ரெண்டு பொண்ணுங்களோட விருப்பத்தையுமே கேட்டுட்டு சொல்லுங்க. ஆனா நல்ல முடிவா சொல்லுங்கம்மா.
சரிங்க தரகரே. மா, என்னம்மா தரகரங்கில ஆப்போசிட்ல பார்த்தேன். ஆமா, அவர் எதுக்கு இந்த நேரத்துல வந்துட்டு போறாரு? ஐயோ வைஷு, அதெல்லாம் நல்ல விஷயமா தாண்டி தரகர் வந்துட்டு போனாரு. என்னது நல்ல விஷயமாவா? அப்படி என்னவா இருக்கும்? ஒருவேளை அம்மா வேற மாப்பிள்ளை ஏதாச்சும் பார்க்க சொல்லியிருப்பாங்களோ என்னன்னு ஒண்ணுமே புரியலையே. ஹா சித்தி, என்ன சித்தி சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அம்மா, நீங்க காலையிலேயே ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. என்னாச்சு சித்தி? ட்ரெயின் ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டீங்களா என்ன? ஐயோ வைஷு, நானும் சீதாக்காவும் கிளம்பலாம் தாண்டி இருந்தோம். அப்பதான் அந்த தரகரு அந்த நல்ல விஷயத்தையே வந்து சொன்னாரு. சரி, வந்தது வந்துட்டோம், நல்ல விஷயத்த முடிச்சுட்டே கிளம்பலாம் தான் இங்கேயே இருக்கோம். சரி லட்சுமி அக்கா, என்ன விஷயம்னு நீ வைஷு கிட்ட சொல்லு. எனக்கு உள்ள அடுப்படியில வேலை கிடக்கு, நான் போய் பாக்குறேன். மா, என்னாச்சுமா? என்ன சித்தி என்னென்னமோ சொல்றாங்க, நல்ல விஷயம் அது இதுன்னு. என்னாச்சுமா, என்ன விஷயம்? ஆ சொல்றேன்டி சொல்றேன். ஆமா, மித்து எங்க? நீ மட்டும் தனியா வந்திருக்க? ஐயோ அம்மா, பக்கத்து வீட்டு பாட்டிக்கு சிலிண்டர் காலி ஆயிடுச்சான், சிலிண்டர் புக் பண்ணி தர சொன்னாங்கன்னு மித்து புக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காமா. ஏமா என்னாச்சு, என்ன விஷயம்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஐயோ வைஷு, எல்லாம் உங்க கல்யாண விஷயமா தாண்டி. எனது கல்யாண விஷயமாவா? அப்போ நம்ம நினைச்சது சரிதானா? அம்மா வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களோ? கடவுளே, இது என்ன புதுசா ஒரு குழப்பம். அம்மா என்னம்மா நீங்க இப்பதானம்மா ஒரு பெரிய குழப்பமே வந்துச்சு, அதுக்குள்ள எதுக்குமா உடனே மாப்பிள்ளை பாக்குறீங்க? அம்மா கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கம்மா சுச்சுவேஷனை. ஐயோ இப்போ எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான் என்ன விஷயத்தையே சொல்லி முடிக்கலையே. இங்க பாருடி, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் மாப்பிள்ளைய பார்க்கல. ஆல்ரெடி பொண்ணு கேட்டு வந்தவங்க தான் மறுபடியும் விஷயம் சொல்லி அனுப்பியிருக்காங்க. மா என்னம்மா சொல்றீங்க? ஆல்ரெடி பொண்ணு கேட்டு வந்தவங்கன்னா ஆதி சார் ஃபேமிலியை சொல்றீங்களா? ம் ஆமாண்டி, அவங்க தான். மா என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலமா. அவங்க அவங்க என்ன விஷயமா சொன்னாங்க? மா தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லுங்கம்மா. ஐயோ வைஷு, முதல்ல நான் சொல்ல வர விஷயத்தை நீ முழுசா கேட்டா தாண்டி உனக்கு நான் என்ன சொல்ல வரேனே புரியும். நீ பாட்டுக்கு இடையில இடையில பேசிட்டே இருந்தா நான் சொல்ல வர விஷயத்தை எப்படி சொல்லுவேன்? ஐயோ அம்மா சரி சரி, என்ன விஷயம்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஐயோ வைஷு, அந்த ஜானகி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தரகர்கிட்ட என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னா, அவங்க ரெண்டு பேரன்களுக்கும் உங்க ரெண்டு பேரையும் பொண்ணு கேட்டிருக்காங்கடி. மா என்னம்மா சொல்றீங்க? ஆமாண்டி வைஷு, அந்த ஜானகி அம்மா அவங்களோட ஃபர்ஸ்ட் பேரன் ஆதி தம்பிக்கு மித்ராவையும் அவங்க ரெண்டாவது பேரன் அர்ஜுனுக்கு பொண்ணையும் பொண்ணு கேட்டிருக்காங்களாண்டி. அதை சொல்ல தாண்டி தரகர் வந்தாரு. என்ன, ஆதி சாருக்கு மித்ராவையும் அர்ஜுனுக்கு என்னையும் பொண்ணு கேட்டிருக்காங்களா? ஐயோ கடவுளே, இதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதானே தெரியலையே. ஐயோ இப்ப நான் என்ன பண்றது? ஒரு பக்கம் அர்ஜுன் எனக்கு கிடைக்க போறாருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் மித்துவுக்கும் ஆதிசாருக்கும் கல்யாணமா? இல்ல இல்ல இல்ல, நான் ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்க கூடாது. எனக்கு எனக்கு என்னோட மித்துவோட லைஃப் ரொம்ப முக்கியம். ஆதிசாரும் மித்துவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆதிசார் சொன்ன மாதிரி மித்துவை ரொம்ப பழி வாங்குவார். அதனால என் மித்து ரொம்பவே கஷ்டப்படுவா.
இல்லை, எனக்கு என்னோட சந்தோஷத்தை விட என் மித்துவோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம். வைஷு, என்னாச்சுடி, என்ன யோசிக்கிற? இல்லம்மா, அது நீங்க என்னம்மா சொல்லி அனுப்புனீங்க தரகர்கிட்ட? நான் எதுவும் சொல்லி அனுப்பலடி. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் விருப்பத்தை கேட்டுட்டு நான் என் முடிவை சொல்றேன்னு சொல்லி தாண்டி அனுப்பியிருக்கேன். அப்பா, thank God. நல்ல வேளை அம்மா கூட சம்மதம்னு சொல்லி அனுப்பிட்டாங்களோன்னு நான் ரொம்பவே பயந்துட்டேன். இல்லை, எனக்கு எல்லாரையும் விட என் மித்துவும் என் மித்துவோட ஹாப்பினஸ் தான் ரொம்ப முக்கியம். மித்துக்கும் ஆதி சாருக்கும் கல்யாணம் ஆனிச்சுன்னா ஆதி சார் கண்டிப்பாக மித்துவை பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். என் மித்து இதனால ரொம்ப கஷ்டப்படுவா. இல்லை, இந்த கல்யாணம் ரெண்டுமே நடக்கவே கூடாது. ரொம்ப நல்லதுமா. அவங்க கிட்ட இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிடுங்கம்மா. வைஷு, என்னடி பேசுற? ஏன்னா நம்ம எதையுமே டிஸ்கஸ் பண்ணாம நீ என்னடானா இப்படி எடுத்தோனே அவங்க கிட்ட இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்ல சொல்ற. மித்து வரட்டும்டி, மித்துக்கிட்டையும் பேசி பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னன்னு யோசிச்சு முடிவெடுப்போம்டி. அம்மா, இதுல மித்துக்கிட்ட பேசுறதுக்கு என்னமா இருக்கு? எனக்கு என்னமோ இந்த சம்மந்தம் சரி வர மாதிரி தெரியலமா. அதோட அவங்க ஃபர்ஸ்ட் ஆதி சாருக்கு என்ன பொண்ணு கேட்டாங்க. அவர் என்னடானா திடீர்னு மித்ராவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ என்னடானா அவங்க அர்ஜுன் சாருக்கு என்ன பொண்ணு கேட்குறாங்க. அதனால ஒரே குழப்பமா இருக்குமா. எனக்கு என்னமோ இது சரியா வர மாதிரி தோணலமா. வைஷு, சரிடி. ஏண்டி அந்த அர்ஜுன் தம்பி நல்லவர் இல்லையா? அவரை உனக்கு பிடிக்கலையா என்ன? மா, உங்களுக்கு நான் எப்படிம்மா சொல்லி புரிய வைப்பேன்? அர்ஜுன் ரொம்ப ரொம்ப நல்லவருமா. அவர் மாதிரி ஒரு நல்லவரை நான் பார்த்ததே இல்லைம்மா. அதோட அர்ஜுனை எனக்கு அவ்வளோ பிடிக்குமா. இது எனக்கும் மித்துவுக்கும் மட்டும்தாம்மா தெரியும். அர்ஜுனை நான் எந்த அளவுக்கு விரும்புகிறேன், அவரை எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கு நான் எப்படிம்மா சொல்லி புரிய வைப்பேன்? அதோட அர்ஜுனை விட எனக்கு என்னோட மித்து ரொம்ப முக்கியம்மா. அர்ஜுனா மித்துவான்னு பார்க்கும்போது எனக்கு என் மித்து தாம்மா முக்கியம். என்னால் அவள் லைஃபுக்கு எந்த பாதிப்புமே வரக்கூடாதுமா. அதனால எனக்கு அர்ஜுனை விட மித்து தாம்மா முக்கியம். வைஷு, வைஷு, உன்கிட்ட தாண்டி கேட்குறேன், நீ என்னடி யோசிச்சுட்டே நிற்கிற? ஐயோ அம்மா, சொன்ன புரிஞ்சுக்கோங்கம்மா, இதெல்லாம் சரி வராதுமா. அதோட மித்துக்கு தெரிஞ்சா மித்துவுமே இதே பதில் தான் சொல்லுவா. எனக்கு தெரிஞ்சு நீங்க அவங்க கிட்ட இதெல்லாம் ஒத்து வராதுன்னு இந்த விஷயத்தை இதோட முடிச்சிருங்கம்மா, சரியா? ஐயோ வைஷு, நீ பேசுறது ஒண்ணுமே புரியலடி. சரிடி, மித்து வரட்டும், மித்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம ஒரு முடிவை சொல்லலாம், சரியா? என்னது? ஐயோ அம்மா, நீங்க மித்துக்கிட்டலாம் இதை சொல்ல வேணாம். பாவம், அவளே ஏற்கனவே நிறைய குழப்பத்துல இருக்கா. மேல மேல அவளுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி அவளை டென்ஷன் பண்ணாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. இங்க பாருங்கம்மா, நான் தான் சொல்றேன்ல, அவங்க கிட்ட இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிடுங்கம்மா. அதோட மித்துக்கிட்ட இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? அவகிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன், ஓகே? வைஷு, நீ என்னடி பேசுற? நீ தானடி அடிக்கடி சொல்லுவ, நானும் மித்துவும் ஒரே வீட்டில் வாக்கப்பட்டு போனா நல்லா இருப்போம், நாங்கள் ரெண்டு பேரும் லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரியே பிரியாம இருக்கணும்னு. இப்போ அதுக்கான வாய்ப்பு மாதிரி தானடி இது. பேசாம நீங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி மித்து கூட லாஸ்ட் வரைக்கும் ஒரே வீட்லயே இருக்கலாமேடி. மா, நீங்க சொல்றது சரிதாம்மா. நான் தாம்மா நிறைய ஆசைப்பட்டிருக்கேன், நானும் மித்துவும் இதே மாதிரி பொண்ணா ஒரே வீட்டில் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு. ஆனால் அது இப்போ சரியா வராதுமா. ஏன்னா ஆதி சார் மித்துவை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலம்மா. அவர் மித்துவை பழி வாங்கணும் தாம்மா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் மட்டும் மித்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் லைஃபே நல்லா இருக்காதுமா. எனக்கு என் மித்து ரொம்ப நல்லா இருக்கணுமா, அது மட்டும் தாம்மா எனக்கு முக்கியம். மித்துவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ என்ன வேணாலும் முடிவு பண்ணுவாம்மா.
இல்லைம்மா, மித்துவுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறதாம்மா நல்லது. அதோட இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. ஐயோ அம்மா, இப்போ எதுக்குமா நீங்கள் திரும்ப திரும்ப இதையே பற்றி பேசி டென்ஷன் பண்ணுறீங்க? இங்கே பாருங்கம்மா, நான் தான் சொல்லிட்டேன்ல, இது சரியாக வராதுமா. அதோட மித்துக்கிட்டே நீங்கள் இதை பற்றி எதுவும் பேசாதீங்க சரியா? இந்த விஷயத்தை இதோட மறந்துட்டு வேற வேலை ஏதாச்சும் போய் பாருங்கம்மா, போங்க. எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது, தயவு செஞ்சு எனக்கு போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க போங்க. வைஷு, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம இப்படி டென்ஷன் ஆகுற? ஏண்டி மித்து வந்தோடனே மூணு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொன்னேன், இதுல என்னடி தப்பு இருக்கு? சரி ஓகே, நான் அவகிட்ட இதை பத்தி எதுவும் பேசல, நீ அவகிட்ட பேசி என்ன முடிவுன்னு எனக்கு நாளைக்கு சொல்லுங்க சரியா? ஐயோ அம்மா, இப்போ என்னம்மா உங்களுக்கு மித்துக்கிட்ட பேசி ஒரு முடிவு தெரியணும் அவ்வளோதானே? நானே மித்துக்கிட்ட இந்த விஷயத்த பேசிக்கிறேன், நீங்க அது வரைக்கும் அவகிட்ட எதுவுமே பேசக்கூடாது சரியா? உங்களுக்கு முடிவு தானே, நாளைக்கு நான் சொல்றேன் ஓகேவா? எனக்கு தலை ரொம்ப வலிக்குதுமா, போய் எனக்கும் மித்துக்கும் காஃபி போட்டு வாங்க, அவ என்ன கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. லக்ஷ்மிமா, வைஷு, என்ன ரெண்டு பேரும் என்ன முடிவு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்? இல்ல மித்து, அது பொண்ணு. ஐயோ மித்து, அது பொண்ணு இல்லடி, அம்மா அன்னைக்கு பொண்ணு ஆதி சார் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனார்ல, அதுல என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்கடி, அதை தாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓ, இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன லக்ஷ்மிமா, நான் தான் என் முடிவு அன்னைக்கே சொல்லிட்டல, பின்ன இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஆமா மித்து, நீ தான் அன்னைக்கே உன் முடிவை சொல்லிட்டல, மறுபடியும் மறுபடியும் ஏன் தான் இந்த அம்மா இப்படி பண்றாங்கன்னே தெரியல. சரி மித்து, நம்ம ரூமுக்கு போலவா? போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு அம்மாவை காஃபி போட சொல்லியிருக்கேன், போய் காஃபி குடிக்கலாம் ஓகேவா? அம்மா நீங்க என்னம்மா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் ஆஃபீஸ்லேருந்தே வரோம், தலை ரொம்ப வலிக்குதுமா, ப்ளீஸ்மா ஒரே ஒரு கப் காஃபி போட்டு கொடுங்கம்மா ப்ளீஸ். ஐயோ ஆமா லக்ஷ்மிமா, தலையெல்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் லக்ஷ்மிமா ஒரே ஒரு காஃபி. சரி சரிடி, ரெண்டு பேருக்கும் காஃபி தானே வேணும், போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, காஃபி போட்டு வைக்கிறேன். உஃப், thank God, நல்ல வேளை நான் கூட அம்மா சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். ஐயோ கடவுளே, எப்படி தான் மித்துவுக்கு இந்த விஷயம் தெரியாம நான் பார்த்துக்க போறேனே தெரியலையே, என்ன பண்றதுன்னு வேற தெரியல. சரி பொறுமையா யோசிப்போம். வைஷு, வைஷு என்னாச்சுடி? நானும் பாக்குறேன் நீயும் லக்ஷ்மி மாவும் ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, ஒண்ணுமே சரியில்லை, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? ஐயோ மித்து, அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, நான் தலைவலிக்குதுன்னு சொன்னல அதனால தான். சரிடி, ஃபர்ஸ்ட் வா போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு காஃபி குடிக்கலாம் ஓகே? சரிடி. மித்து, இன்னைக்கு தாண்டி எனக்கு நிறைய ரிலாக்ஸ்டாக இருக்கு. நான் காலையில் வரும்போதே எப்படி பயந்துட்டு வந்தேன் தெரியுமா? எங்கடா இந்த ஆதி சார் காலையிலே உன்னை நேத்தி மாதிரி கூப்பிட்டு இரிட்டேட் பண்ணுவாரோன்னு. Thank God, அவர் இன்னைக்கு ஒரே பிஸி போல. உஃப், இப்போ தாண்டி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. வைஷு, நீ தேவையில்லாம பயப்படுறடி, நமக்கு தான் நல்லாவே தெரியுமே அவன் இரிட்டேட் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றானே. இங்க பாரு வைஷு, அவன் இரிட்டேட் பண்ணும்போது நான் அப்படியே கேட்டுட்டுலாம் வரமாட்டேன், நல்லா திட்டி விட்டுட்டு தான் அவனை வருவேன். அதனால நீ தேவையில்லாம பயப்படாதடி சரியா? மித்து, எனக்கு தான் உன்னை பத்தி நல்லாவே தெரியுமேடி. மித்து, I think இன்னைக்கு டே ஃபுல்லாக அவர் உன்னை இரிட்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்டி. ஏன்னா காலையிலேருந்து நிறைய ஃபாரின் கிளைண்ட்ஸு, ஷேர் ஹோல்டர்ஸ்னு நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டும் போயிட்டுமா இருக்காங்கடி. சூர்யா கூட சொன்னார்ல இன்னைக்கு ஃபுல்லாகவே எல்லாருமே பிஸியாக தான் இருப்பாங்கன்னு. I think இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்டி. எவ்வளோ சீக்கிரம் ஒர்க்கை முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் ஓகேவா? சரிடி, லஞ்சுக்கு போலான்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி? வா போலாம். ஓகே ஓகே மித்து, வா போலாம். ஓ காட், டாடி ஏன் தான் இப்படி பண்ணுறாருனே தெரில. அவர் போய் இந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ண வேண்டியதானே. உஃப். ஆ.
நீயா?
நீயா? ஹே you idiot, நீங்க என்ன பண்ற? ஹா?
அட நம்ம மேனாமினிக்கு மேடம். மேடம் நான் இங்க இருக்கிறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ற? ஹா ஏண்டி உனக்கு வேற வேலையே இல்லையா? நீ என்ன வீட்டில் வரும்போதே கண்ணை கழட்டி வச்சுட்டு வந்துருவியா? எப்ப பார்த்தாலும் இப்படி எரும மாடு மாதிரி வந்து மேலே இடிச்சுக்கிட்டே இருக்க. ஹா
What did you say? You mean buffalo? Hey, என்ன பார்த்தா உனக்கு பஃபலோ மாதிரியா தெரியுது? ஹா, ஹே, நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க, சரியா?
சப்பா, ஹே உனக்கு வேற டயலாகே தெரியாதாடி? அது என்னடி எப்ப பார்த்தாலும் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டுட்டே இருக்கேன். ஏண்டி நீ யாருன்னு உனக்கே தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும்? ஹா
What? Hey you idiot, mind your words, okay? ஆமா ஆமா, நீங்க என்ன பண்ற? ஹா?
என்ன இடியட்டா? யாருடி இடியட்? ஹா யார் இடியட்? உன்னை பார்த்தா தாண்டி இடியட்ஸ்க்கெல்லாம் தலைவி மாதிரி இருக்க இடியட். நீ தாண்டி பெரிய idiot.
What? Hey, mind your words, okay? Hey, முதல்ல கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீங்க என்ன பண்ற? ஹா? ஐயோ மித்து, என்னடி நடக்குது இங்க? இவ என்னடி இப்படி கத்திக்கிட்டு இருக்கா? ஐயோ கடவுளே, மித்து தேவையில்லாத பிரச்சனைடி, நம்ம கிளம்பலாம் வா.
நீ சும்மா இருடி வைஷு. இவ்வளவு மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அந்தந்த இடத்துல பதிலடி கொடுத்தாதான் இதெல்லாம் சரியா வரும். ஏ என்னடி? ஹா நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா எப்ப பார்த்தாலும் கத்திட்டே இருக்கேன். நீ கத்துற கத்துல என் காது சவ்வே கிழிஞ்சிரு போல இருக்கே. ஏண்டி உங்க வீட்டுல உனக்கு பொறுமையா பேசுறதுக்கு சொல்லியே கொடுக்கல என்ன?
What? Hey you, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாம என் ஃபேமிலி பத்திலாம் இழுத்துக்கிட்டு இருக்க? ஹா? ஹே லுக், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ இங்க என்ன பண்ற? Who are you?
இப்ப என்னடி உனக்கு? ஹா நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், போதுமா? வந்துட்டா பெரிய இவ மாதிரி. ஆமா நீங்க என்ன பண்ற? உன்ன மாதிரி ஒரு நசுங்கின மூஞ்ச இதுக்கு முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது இங்க. நீங்க என்ன பண்ற? ஹா
What did you say? ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு நசுங்கின மூஞ்சி மாதிரி தெரியுதா என்ன?
இல்ல, அத்தை விட கேவலமா தெரியுது.
காட், இந்த லோ கிளாஸ் பீப்புளே இப்படி தான், கொஞ்சம் கூட டீசெண்டாகவே பிஹேவ் பண்ண மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் இன்டீசெண்டாக பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை இப்போ தான் நேர்லேயே பார்க்குறேன். காட், உன்ன மாதிரி ஆளெல்லாம் யார் தான் இங்கே வேலைக்கு வச்சாங்கன்னே தெரியல. உஃப், ஓ ஷிட், ச்சே.
அடிங்க ஏண்டி நானும் போனா போட்டுன்னு பொறுமையா இருந்தா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போறேன். ஹா யாருடி லோ கிளாஸ்ன்னு சொன்னேன்? ஹா யாரு லோ கிளாஸ்ன்னு சொன்னேன்? இன்னொரு தடவை உன் வாயிலேருந்து லோ கிளாஸ்னு வரட்டுமே, பல்ல உடைச்சு கையில கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
மித்து மித்து ப்ளீஸ் டி, டென்ஷன் ஆகாத மித்து, நம்ம போலாம் மித்து, வாடி.
ஐஷு ஒன்னு சும்மா இருடி. அவ எவ்வளவு திமிரா பேசுறா, எப்படி அவ பேசுறதை கேட்டுட்டு அமைதியா இருக்க முடியும்? நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஹே, இப்போ நீ என்ன சொன்ன? ஏன் பல்ல உடைச்சு கையில குடிப்பியா? இருடி இரு, இன்னைக்கே உன்னை இந்த வேலையை விட்டு நான் தூக்கல. என் பேரு மாயா இல்லடி.
ஓ அப்படியா? ஓ இன்னைக்கு நீ என்ன வேலையை விட்டு தூக்கலைன்னா உன் பேரை மாத்திக்க போறியா? இப்போ நீ உன் பேரு என்னன்னு சொன்ன? மாயா, கரெக்ட்? உனக்கு மாயாங்கிறத விட ஆயான்னு வச்சுக்கோ, அதுதான் உனக்கு பர்ஃபெக்டா இருக்கும்.
வாட்? என் பேரை நான் ஆயான்னு மாத்திக்கணுமா? ஏ you idiot, நீ இந்த மாயா கிட்டே வச்சிட்டல. இருடி, இந்த மாயா யாருன்னு உனக்கு காட்டாம விட மாட்டேன். இன்னைக்கே உன்னை வேலையை விட்டு தூக்குறனா இல்லையான்னு பாருடி.
அடச்சே வாய மூடு. இங்க பாரு, உனக்கு பெட்டர் சஜஷன் தரேன். உன் மூஞ்சிக்கு உன் மண்டைக்கெல்லாம் மாயாங்கிற பேர் வந்து சூட் ஆகல. I think உனக்கு பர்ஃபெக்டா சூட் ஆகிற பேர் அந்த ஆயா தான். அதனால நீ என்ன பண்றனா ஒரு நேமிங் செரமனி வச்சு உன் பேரை மாயாங்கிலேருந்து ஆயான்னு மாத்திக்கோ, ஓகேவா?
What? Hey you idiot, உன்னை சும்மா நான் விட மாட்டேன்டி.
நீ இப்படியே இங்கே நின்று கத்திட்டு கடை, நான் கிளம்புறேன். வைஷு வாடி போலாம், லஞ்ச் டைம் ஆகுது.
ஏய், என்ன நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கே. ஹே லுக், இங்க பாரு, உன் மேல இடிச்சப்பதான் என் கையில உள்ள ஃபைல் கீழே விழுந்துச்சு. ஒழுங்கா அந்த ஃபைலை என் கையில எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த காலி பண்ண.
ஏண்டி நீ பாட்டுக்கு கண்ணை பின்னாடி வச்சுட்டு வந்து என் மேலே மோதி கையில் உள்ள ஃபைலை கீழே போடுவேன், அதை நான் எடுத்து கொடுக்கணுமா? எனக்கு வேறு வேலை இல்லை. கீழே விழுந்த ஃபைலை நீ எடுத்தா எடு, எடுக்கலன்னா போ. வந்துட்டா பெரிய இவன் மாதிரி. வைஷு நம்ம போலாம் வா. உஃப், இவளை பார்க்க பார்க்க எனக்கு இரிட்டேட் ஆகுது வைஷு. அப்புறம் சாப்பிட்ற மூடே போயிடும். ஸோ அதனால நம்ம சீக்கிரமாக கிளம்பலாம் வா.
ஓ ஷிட், இவ எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டே இப்படி பேசிட்டு போவா. ஆனா இவ ஆதி ஆபீஸ்ல இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆதிக்கு இவ இங்க வேலை பார்க்கறது தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருந்தா அவன் கண்டிப்பா இவளை வேலைக்கு வச்சிருந்திருக்கவே மாட்டான். I think ஆதிக்கு தெரியாது. இருடி இரு, இப்பவே போய் ஆதி கிட்ட சொல்லி உன்னை இன்னைக்கே வேலையை விட்டு தூக்கல, என் பேரு மாயாவே இல்லடி. ஆதி ஆதி இங்க இங்க என்ன ஆதி நடக்குது?
மாயா, what a surprise! நீங்க என்ன மாயா பண்ற?
ஐயோ ஆதி, எங்க கம்பெனி சார்பா நான் தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் அட்டன் பண்ண போறேன். அதோட டாடிக்கு முக்கியமான கமிட்மெண்ட் இருக்குன்னு அவர் போயிட்டாரு. ஸோ அதனால தான் நான் அட்டன் பண்ண வந்திருக்கேன். சரி ஆதி, அதை விடு. இங்க இங்க என்ன ஆதி நடக்குது?
மாயா கூல் கூல். இப்போ எதுக்கு மாயா நீ இவ்ளோ டென்ஷனா இருக்க? என்ன நடக்குதுன்னு திடீர்னு வந்து கேட்டா எனக்கு ஒண்ணும் புரியலையே மாயா.
ஐயோ ஆதி, அந்த அந்த இடியட் உன் ஆபீஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கா ஆதி? அந்த இடியட் இங்க வேலை பார்க்கறது உனக்கு தெரியுமா தெரியாதா?
உஃப், மாயா நீ என்ன மாயா பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ யார சொல்ற? தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லு.
ஐயோ ஆதி, அவதான் ஆதி அந்த இடியட். நீ ஃபாரின்லேருந்து வந்த புதுசுல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்றதுக்காக வெளியில போகும்போது ஒருத்தி உங்ககிட்ட பிரச்சனை பண்ணால, அவதான் ஆதி. அவ எங்கதான் ஆதி வேலை பார்க்கறா? இது உனக்கு தெரியுமா தெரியாதா?
இவ யார சொல்றா? ஓ, மித்ராவை சொல்றாளா? உஃப், மாயா, யா மாயா, அவங்க இங்கதான் ஒர்க் பண்றாங்க. ஏன் என்னாச்சு?
வாட்? அவ இங்கதான் வேலை பார்க்கறாளா? அப்போ ஆதி அவ இங்கதான் வேலை பார்க்கறான்னு உனக்கு தெரியுமா ஆதி? பட் ஏன் ஆதி, அவ எவ்வளவு திமிரு பிடிச்சவ, எவ்வளவு திமிரா பேசுவான்னு நம்ம அன்னைக்கு கண் கூட பார்த்தோம். இருந்தும் இருந்தும் அவளை எதுக்காக ஆதி நீ வேலையில வச்சிருக்க?
உஃப் மாயா, இப்போ ப்ராப்ளம் தான் என்ன? இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
ஐயோ என்ன ஆதி, அவ உன்கிட்ட அன்னைக்கு எப்படிலாம் பேசினா அதை எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா என்ன? இங்க பாரு ஆதி, அந்த திமிர் பிடிச்சவ உன் ஆபீஸ்ல தான் வேலை செய்யறான்னு எனக்கு இப்பதான் அது தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருப்பேன் அவளை. சரி ஓகே ஆதி, அவளை இப்பவே நீ வேலையை விட்டு தூக்காதி, இப்பவே தூக்கு.
வாட், வேலையை விட்டு தூக்கணுமா? Maya, are you joking?
No Aadhi, I am serious. Aadhi Aadhi இப்ப கூட அவ என்கிட்ட எவ்வளவு திமிரா பேசினான்னு தெரியுமா? ஆதி, நீ என்ன பண்றனா இப்ப உடனே அவளை வேலையை விட்டு தூக்காதி. அப்பதான் ஆதி நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டா அவ நிலைமை என்ன ஆகும்னு அவளுக்கு தெரியும். ஆதி சீக்கிரமா அவளை வேலையை விட்டு தூக்காதி.
ஐயோ stop it Maya.
Aadhi,
Look Maya, இது என்னோட ஆபீஸ். இங்க யார வேலைக்கு வைக்கணும், யார வேலைக்கு வைக்க கூடாது, யாரு இருக்கணும் யாரு இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். தேவையில்லாம நீ இதுல எல்லாம் மூக்கு நுழைக்கிற வேலை வச்சுக்காத, ஓகேவா? நீ இங்க மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக தான் வந்திருக்க. அண்ட் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போறதோட வச்சுக்கோ மாயா. அடிஷ்னலா தேவையில்லாம என்னோட ஆபீஸ் மேட்டர்ஸ்ல எல்லாம் நீ உள்ள வராத, ஓகே?
பட் ஆதி அவ
உஃப், இனாஃப் மாயா. நான் மறுபடியும் சொல்றேன், என்னோட ஆஃபீஸ் விஷயத்துல நீ இன்வால்வ் ஆகாத. அண்ட் I know என்ன பண்ணணும்னு, ஓகேவா? எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன். நீ மீட்டிங் ஹாலுக்கு வந்து சேரு.
காட், இந்த ஆதி என்ன அவன் மேல கோவப்படுவான்னு பார்த்தா என் மேல இப்படி கோவப்பட்டுக்கிட்டு போறான். காட், இங்க இங்க என்னதான் நடக்குது? அன்னைக்கு என்னடானா அவன் மேல அவ்வளவு கோவமா இருந்தான், இன்னைக்கு என்னடானா அவளை வேலையை விட்டுன்னு தூக்கணும்னு சொல்றதுக்கு என்கிட்ட இவ்வளவு கோவப்பட்டு போறான். உஃப், ஓ ஷிட், ச்சே. இவன் இவன் இவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டயே என் ஆபீஸ் விஷயத்துல நீ தலையிடாதன்னு சொல்லுவான். இருடா இரு, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னையும் நான் தான் ஆளுவேன், உன் ஆபீஸையும் நான் தாண்டா ஆளுவேன். அப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா வச்சுக்கிறேன்.
அம்மாடி லக்ஷ்மி. அடடா அம்மா, வாங்க வாங்க. ஏமா அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, வந்து உட்காருங்க. அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா லக்ஷ்மி, நீ எப்படிம்மா இருக்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. அம்மா இவ்வளோ தூரம் நீங்க? இல்லைம்மா, அது பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு வந்தேன். சரி அதான் ஒரு எட்டு வந்துட்டு போலாமேன்னு வந்தேன். அம்மா மித்ராவும் வைஷுவும் இன்னும் வீட்டுக்கு வரலையாம்மா? இல்லைம்மா, வீட்டுக்கு வர நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கம்மா. ஏம்மா என்னாச்சு? இல்லைம்மா லக்ஷ்மி, அது தரகர் விஷயம் சொன்னாராம்மா? ஆ சொன்னாருமா. இல்லைம்மா லக்ஷ்மி, அது தரகர்கிட்ட நீங்கள் இன்னும் எந்த பதிலுமே சொல்லலைன்னு சொன்னார். அதாம்மா ஒரு எட்டு நானே வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஏம்மா லக்ஷ்மி என்னாச்சுமா? இல்லைம்மா அது எனக்கு புரியுதுமா, நீ என்ன யோசிக்கிறேன்னு. இதெல்லாம் எப்படி சரியாக வரும் தானம்மா யோசிக்கிற. என்னை நம்புமா லக்ஷ்மி, எல்லாமே கண்டிப்பாக சரியாக வருமா. அதோட என் பேர பசங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல பசங்கம்மா. கண்டிப்பாக உன் பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்கம்மா. அதனால் நீ அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதம்மா, சரியா? ஐயோ இல்லைங்கம்மா, நீங்கள் ரொம்ப பெரிய இடம், உங்கள் குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம்னு இந்த ஊரில் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் பக்கத்துலலாம் எங்களால் நிற்க கூட முடியாதுமா, ஏன் நெருங்க கூட முடியாது. அதாம்மா இதெல்லாம் எப்படி சரியாக வரும்னு யோசிக்கிறேன். இங்கே பாருமா லக்ஷ்மி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுதுமா. ஆனால் நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதுமா. ஏன்னா நான் அந்தஸ்தெல்லாம் பார்க்க மாட்டேம்மா. எனக்கு பணம் இருக்குது இல்லை அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா. எனக்கு ரெண்டு பொண்ணுங்களையுமே பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிட்டுமா. அதனால என் ரெண்டு பேர பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு தோணுதுமா. அதனால தான். அதோட கடவுள் இன்னாருக்கு இன்னார் தானே முடிச்சு போட்டு வச்சிருப்பார்லம்மா. நடக்கிறத நம்ம யாராலையுமே மாற்ற முடியாதுல்ல, அதனால தாம்மா கேட்குறேன்.
அட கடவுளே, இது இது அர்ஜுனோட பாட்டி தானே? இவங்க எங்க என்ன பண்றாங்க? ஒருவேளை கல்யாண விஷயமா பேச வந்திருக்காங்களோ? இல்ல அப்படி மட்டும் இருந்துடவே கூடாது.
வைஷு, இது அந்த ஹிட்லரோட பாட்டி தானே? அன்னைக்கு வந்தாங்க தானே இவங்க?
ஆ ஆமா மித்து, அவங்களே தான்.
அவங்க அவங்க இங்க என்னடி பண்றாங்க? எதுக்கு திரும்பவும் வந்திருக்காங்க?
அது அது எனக்கு எப்படி தெரியும் மித்து? அவங்க அவங்க எதுக்கு வந்திருந்தா நமக்கு எதுக்கு மித்து? மித்து, பக்கத்து வீட்டு பையன் ஏதோ ஒரு சம்ம டவுட் கேட்டால, வா மித்து, போய் சொல்லி கொடுத்துட்டு வந்துடலாம்.
வைஷு, ஒரு நிமிஷம் இருடி, என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம்.
ஐயோ மித்து, அவங்க என்ன வேணா பேசிட்டு போகட்டும்டி, அதுக்கு எதுக்குடி நம்ம தேவையில்லாம இங்க நின்று கேட்கணும்? வா மித்து, அந்த பையன் முன்னவே சம்ல டவுட் இருக்குன்னு சொன்னால, வா மித்து, போய் கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம்.
வைஷு, கொஞ்சம் இருடி, என்னன்னு கேட்டுட்டே போலாம்.
அட கடவுளே, இவன் என்ன எவ்வளவு கூப்பிட்டாலும் வெளியில வரவே மாட்டேங்கிறா. கடவுளே, மித்துக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது.
பாருமா லக்ஷ்மி, நான் கடைசியா உங்ககிட்ட பொண்ணே ஒன்று சொல்றேன். நீ என்ன நம்பி உன் ரெண்டு பொண்ணுங்களையும் என் வீட்டுக்கு மருமகளை அனுப்பி வைமா. நான் கண்டிப்பா அவங்கள பத்திரமா பாத்துக்கிறேன். தரகர்கிட்ட சொன்ன மாதிரி தாம்மா, ஆதிக்கு மித்ராவையும் அர்ஜுனுக்கு வைஷுவையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைம்மா. சீக்கிரமாவே ஒரு நல்ல முடிவை சொல்லுவேன்னு நம்புறேம்மா. நான் கிளம்புறேன்.